வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கிரேவி ரெசிபி செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய அந்த கிரேவி ரெசிபியை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். அதே போல் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுலேயே ஆறுலேருந்து ஏழு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறமா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ அதே கடாயில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கொத்தமல்லியை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதே போல் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு மிதமான ஹீட்டில் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். இப்போ லைட்டாக வதங்கியிருக்கு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கிறேன். இதை வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ அதே கடாயில் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அதே போல் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ரெண்டு வரமிளகா முழுசாகவே சேர்த்துக்கிறேன். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பத்து டு பன்னெண்டு பூண்டு பற்கள் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுலேயே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். அதிலே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். இப்போ இந்த பூண்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வறுத்து அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த பவுடரை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இந்த பவுடரோட அளவு வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நல்லா ஊற போட்டு வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணியை வந்து இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். இது கலந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு நிமிஷம் இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த கொத்தமல்லி புதினா பேஸ்ட் வந்து இது இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ ஒரு மிதமான ஹீட்டில் ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் இந்த கிரேவி நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு நல்லா ஒரு திக் கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு ஒரு சூப்பரான கிரேவி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நாள் ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.